Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நினைக்கக்கூடிய பர்சன் உங்களுடைய ஞாபகம் வந்து அவங்க உங்களுக்கு இமீடியட்டாக கால் அல்லது மெசேஜ் பண்ண வைக்கக்கூடிய ஒரு சிம்பிளான பவர்ஃபுல்லான மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மெத்தடை நேற்றுக்கு நான் ட்ரை பண்ணேன். வெறும் 5 நிமிஷத்துலேயே நான் நினச்ச பர்சன் கிட்டே இருந்து எனக்கு கால் வந்துச்சு. ரொம்ப நாள் அவங்க எனக்கு கால் மெசேஜ் எதுவுமே பண்ணாமல் இருந்தாங்க. சரி ஓகே, நம்ம இவங்களை சூஸ் பண்ணி இந்த நபருக்காக இந்த மெத்தடை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபரை நான் சூஸ் பண்ணி செஞ்சப்போ வெறும் 5 நிமிஷத்துலேயே இது எனக்கு ரிசல்ட்டை கொடுத்துச்சு. இந்த மெத்தடை வந்து யார் வந்து உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க, யார் வந்து உங்ககிட்ட பேசணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அந்த நபரை வந்து கால் அல்லது மெசேஜ் பண்ண வைக்கும். உங்களுடைய நினைவுகளை வந்து அவங்களுக்கு அதிகமாக்கி கொடுக்கும். அவங்களே வாண்டடாக வந்து உங்களுக்கு ஃபோன் அல்லது மெசேஜ் பண்ணுவாங்க. வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இதில் நீங்கள் முதல்ல ஒரு பர்சனை வந்து சூஸ் பண்ணிக்கணும். அந்த நபர் வந்து இப்போ உங்ககிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க, இல்லை கொஞ்ச நாள் வந்து பேசாமல் இருக்காங்க, ஏதாவது சண்டை போட்டுட்டு உங்ககிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே கோவத்தில் உங்கள் மேலே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். ஆனால் ஆல்ரெடி நீங்கள் 2 பேரும் பேசியிருக்கணும், அந்த நபருக்கு நீங்கள் யாருன்னு தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி காண்டாக்டில் இருந்திருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த மெத்தட் வந்து வேலை செய்யும். தெரியாத ஒரு நபருக்கு பயன்படுத்தலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக இது உங்களுக்கு வேலை செய்யாது. ஆல்ரெடி 2 பேருக்கு இடையில ஒரு பாண்டிங் இருந்திருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இந்த மெத்தட் வந்து வேலை செய்யும். யாருக்கு வேணாலும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். நல்ல விஷயங்களுக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ரொம்ப நாள் ஆச்சு உங்களுடைய ஃப்ரெண்டு உங்ககிட்ட பேசி அவங்களுக்காக இந்த மெத்தடை செய்யலாமான்னா அவங்களுக்காகவும் தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய மைண்டு வந்து ஒருநிலைப்படணும். ஒரே இடத்துல உங்களுடைய கவனம் குவியிறப்போ அந்த இடத்துல மட்டும் நீங்கள் அந்த ப்ரெசண்ட்டை ஃபீல் பண்ணி இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இதனுடைய ரிசல்ட் வந்து உங்களுக்கு இமீடியட்டாக கிடைக்கும். மைண்டு வந்து ஒருநிலைப்படாமல் அங்கேயும் இங்கேயும் அலைப்பாஞ்சிட்டே இருக்குது, நீங்கள் மெத்தடை செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்காது. இந்த மெத்தடை மட்டும் இல்லை, எந்த ஒரு மெத்தடு எடுத்து பண்ணாலுமே உங்களுடைய மைண்டு வந்து ஒருநிலைப்படணும், உங்களுடைய கவனம் எல்லாமே ஒரு இடத்துல குவியணும். நம்ம நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதில் 2-3 கமெண்ட்ஸ் தான் பார்த்துருக்கேன். நீங்கள் வளவளான்னு பேசாதீங்க, வெறும் மெத்தடை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு. இந்த இடத்துல நான் வெறும் மெத்தடை சொல்லிட்டு நான் போயிடலாம். ஆனால் அந்த மெத்தடை வந்து எப்படி பயன்படுத்தணும், அதுக்கு உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கணும், நீங்கள் என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறீங்க, என்னென்ன மிஸ்டேக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு விளக்கமாக நான் சொல்கிறேன். இதில் நிறைய பேர் என்ன அப்படின்னா வெறும் மெத்தட்ஸ் மட்டும் போதும்னு இருக்கீங்க. வெறும் மெத்தட்ஸ் மட்டும் எடுத்து பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு ரிசல்ட்டே கிடைக்கல அப்படின்னா ரிசல்ட் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் தாட்டுக்குள்ளாடி போகிறீங்க.
ஏன் நான் விளக்கமாக வீடியோ போடுறேன் அப்படின்னா, ஒரு இடத்துல நம்ம ஒரு விஷயம் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த விஷயத்தை முழுமையாக அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அதுக்காக தான் நான் சில வீடியோஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் விரிவாக நான் போட்டுகிட்டே இருக்கேன். தேவையானவங்க வந்து நம்ம வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த வீடியோ தேவைப்படலைன்னா நீங்கள் வேறு ஏதாச்சும் வீடியோ போயிட்டு பாருங்கள். இப்போது இந்த மெத்தடை வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். நைட் ஷிஃப்ட்டில் இருக்கீங்கன்னா காலையில் எப்போ தூங்குவீங்களோ தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ நைட்டு நீங்கள் தூங்க போகிறப்போ உங்களுடைய பெட்டில் கொஞ்ச நேரம் படுத்துட்டு அந்த டேயில் உங்களுக்கு என்னென்ன பாசிட்டிவான விஷயங்கள் நடந்துச்சோ அதை வந்து நீங்கள் நினைவுபடுத்துங்க. நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். ஒரு நாளையில் உங்களுக்கு பாசிட்டிவ் விடையுமே நெகட்டிவ் வந்து அதிகமாக வந்திருக்கலாம். ஆனால் அந்த நெகட்டிவை மட்டும் நீங்கள் மைண்டில் எடுத்துக்கிட்டே ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே உங்கள் லைஃப்பில் நெகட்டிவாக தான் போய்கிட்டே இருக்கும். அந்த டேயில் கண்டிப்பாக நமக்கு 1-2 பாசிட்டிவாவது கண்டிப்பாக நடந்திருக்கும். அதை தான் நம்ம வந்து பார்க்காம விட்டுருப்போம். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த டேயில் என்னென்ன பாசிட்டிவ் உங்களுக்கு நடந்துச்சு, யாராச்சும் உங்களுக்கு சின்ன ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், இல்லை நீங்கள் யாருக்காச்சும் ஒரு சின்ன உதவி பண்ணியிருந்திருக்கலாம், இல்லை நீங்கள் உங்களுடைய வேலையை நீங்கள் அன்றைக்கி கரெக்டாக செஞ்சுருக்கலாம். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும், நீங்கள் சந்தோஷப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அன்னைக்கு டேயில் வந்து நடந்ததுக்கு நன்றி சொல்லுங்கள். அதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரே ஒரு நபரை வந்து சூஸ் பண்ணுங்கள். யார் உங்களுக்கு கால் அல்லது மெசேஜ் பண்ணணும், உங்ககிட்ட பேசணும், உங்களுடைய ஞாபகம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நபரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஒரே இடத்துல வந்து 2-3 பர்சனை வந்து நீங்கள் சூஸ் பண்ணவே கூடாது. ஏதாச்சும் ஒரு நபரை மட்டும்தான் ஃபஸ்ட்டு நீங்கள் சூஸ் பண்ணணும். அவங்களுடைய ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்குன்னா அவங்களுடைய ஃபோட்டோவை பாருங்கள். அவங்களுடைய புருவ மத்தியை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ உங்ககிட்ட ஃபோட்டோவே இல்லை அப்படின்னா அவங்களுடைய உருவத்தை உங்களால் ஞாபகப்படுத்த முடியுது அப்படின்னா அவங்களுடைய உருவத்தை ஞாபகப்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அதிகமாக அவங்க வந்து செல்ல பேரில் கூப்பிட்ருப்பீங்க. ஸோ அந்த நிக்நேம் நீங்கள் வந்து சொல்ல சொல்லவே உங்களுக்குள்ளாடி ஒரு சந்தோஷம் கிடச்சிருக்கும். அந்த பேர்லேயே அவங்கள நீங்கள் நினச்சி பார்த்தாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு ரெட் கலர் பென் எடுத்துக்கோங்க. உங்களுடைய இடது உள்ளங்கையில் இது வந்து நீங்கள் உங்கள் பெட்லேயே உட்காந்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இல்லை தனியாக ஒரு ரூமில் உட்காந்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். ஆனால் வெறும் தரையில் நீங்கள் உட்காரவே கூடாது. அமைதியான பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய இடது உள்ளங்கையில் வந்து அந்த நபருடைய பேரை வந்து நீங்கள் எழுதணும். நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ, நீங்கள் எந்த நேம் சொன்னால் அவங்களுடைய ஞாபகம் உங்களுக்கு சடனாக வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்குமோ அந்த பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. இடது உள்ளங்கையில் நீங்கள் எழுதணும். எழுதுனதுக்கு அப்புறமா pachaikarpooram எடுத்துக்கோங்க. pachaikarpooram வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணி தான் இதில் யூஸ் பண்ணணும். pachaikarpooram உங்களுக்கு எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சமாக நீங்கள் pachaikarpooram எடுத்துகிட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில் நேம் எழுதியிருப்பீங்க, அதுக்கு மேலே இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் வைங்க. வச்சுட்டு அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய வலது கையுடைய கட்டை விரல் தான் நீங்கள் இங்கே பயன்படுத்தணும். இப்போ நீங்கள் இடது கையில் பேர் எழுதி பச்சை கற்பூரம் வச்சுட்டீங்க. உங்களுடைய வலது கையுடைய பெருவிரலை எடுத்து இப்போ நீங்கள் எந்த இடத்துல பேர் எழுதி வச்சுட்டு பச்சை கற்பூரம் வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துல வந்து அழுத்தணும். அதாவது நீங்கள் நசுக்கிற மாதிரி நீங்கள் அந்த பச்சை கற்பூரத்தை வச்சு அந்த இடத்துல வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கணும். உங்களுடைய வலது கையுடைய கட்டை விரல் தான் நீங்கள் பயன்படுத்தணும். இந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி கை வச்சு அழுத்துறப்போ நீங்கள் கட்டளை வாக்கியங்களை வந்து சொல்லணும். அந்த நபர் வந்து இப்போ உங்களை பற்றி திங்க் பண்ணவே இல்லை அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு கால் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க. அப்போ அந்த கட்டளை வாக்கியத்தை அவங்களுடைய ஆழ் மனதுக்கு நீங்கள் போடணும். அந்த நபருடைய பேரை சொல்லி, இப்போவே இந்த நொடியே நீ எனக்கு கால் பண்ணு, இது உன் ஆழ்மனதிற்கு நான் போடும் கட்டளை, இந்த நொடியே நீ என்னை வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இந்த நொடியிலிருந்து என்னுடைய ஞாபகங்கள் உனக்கு அதிகமாகிக்கொண்டே இருக்கிறது, நீயே என்னிடம் பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய், உன் ஆழ்மனம் அதை இப்போதே எனக்கு நிறைவேற்றி தந்துவிட்டது, ரொம்ப நன்றி. இந்த கட்டளை வாக்கியத்தில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு உங்களால் மனப்பாடம் பண்ண முடியலன்னா அந்த பேப்பரை பார்த்துட்டு நீங்கள் இந்த மெத்தடை செய்யுங்க. உங்களால் எவ்வளோ நேரம் வந்து ரிப்பீட்டடாக சொல்ல முடியுமோ இந்த கட்டளை வாக்கியங்களை நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருக்கணும். அட்லீஸ்ட் நீங்கள் வந்து 5 நிமிஷமாச்சும் குறைஞ்சது இந்த கட்டளை வாக்கியம் ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கே போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு வரும். ஏன்னா நீங்கள் சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய வைப்ரேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், இன்னும் வந்து பாசிட்டிவாக இருப்பீங்க. உங்களுக்கே போதும்னு தோன்றப்ப நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்படியே படுத்து தூங்கிடுங்க. யாரும் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நீங்களும் யார்கிட்ட வந்து பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் எடுத்து செக் பண்ணக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது. நீங்கள் அமைதியாக படுத்து தூங்கிடணும். ரிசல்ட்டை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே கூடாது. இந்த நேரத்தில் எனக்கு கால் வருமா, இல்லை எப்போ அவங்க கால் பண்ணுவாங்க அப்படின்னு திங்க் பண்ணவே கூடாது. இந்த மெத்தடு வந்து உங்களுக்கு இமீடியட்டாக ரிசல்ட்டு கொடுத்துச்சு அப்படின்னா அடுத்து நீங்கள் கண்டினியூ பண்ண வேண்டாம், அல்லது நீங்கள் 5 டேஸ் கண்டினியூ பண்ணலாம். இப்போ நல்ல பிரச்சனையாக இருந்திருக்கும், அந்த நபர் உங்கள் மேலே ரொம்ப வெறுப்பில் இருந்திருப்பாங்க. அப்போ அந்த நபருக்கு உங்களுடைய ஞாபகம் போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஏன்னா நீங்கள் அவங்களுக்கு உங்களுடைய நினைவை வந்து திரும்ப கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்காக நீங்கள் வந்து எக்ஸ்பெக்டேஷன் வைக்கவே கூடாது. நீங்கள் பாசிட்டிவாக முழு நம்பிக்கை 100% நம்பிக்கை வச்சு பண்ணிங்கன்னா இதனோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த மெத்தடு வந்து அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லானது. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.